குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குன்னூர் மேற்கு ஒன்றியம் மற்றும் ஜெகதளா பேரூராட்சி சார்பாக புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. குன்னூர் மேற்கு ஒன்றியம் மற்றும் ஜெகதளா பேரூராட்சி சார்பாக புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் ஆலோசனைக் கூட்டமானது மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி டி வினோத் தலைமையில் குன்னூர் ராயல் ரிட்ரீட் தனியார் தங்கும் விடுதி ஹாலில் நடைபெற்றது. குன்னூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பேரட்டி ராஜு, ஜெகதளா பேரூராட்சி செயலாளர் ஜெயக்குமார் ஆகியோர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கழக அமைப்பு செயலாளர் அர்ஜுனன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் முன்னாள் குன்னூர் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர ஏ ராமு, குன்னூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் பேட்டி ராஜு, மாவட்ட கழக அவைத்தலைவர் மணி, ஜெகதளா பேரூராட்சி செயலாளர் போலன், குன்னூர் நகர செயலாளர் சரவணகுமார், மாவட்ட துணை செயலாளர் உஷா, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சாந்தா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் Loganathan, Thanikachalam, Perumal, Gopalakrishnan, Vinson Babu, Nagaraju, Sivakumar, Aravangadu Kesavan, Tiger Shield Mani, Mahesh, Senthil, councillor Saju, Basha, Sathish, Felix, Rajkumar, Viswas Babu, Kannan, Sathish, மாநில மாவட்ட சார்பு அணி, ஒன்றிய பேரூராட்சி கிளைக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.